ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 25. மகன் வந்ததும் நாளைக்கு பால் காய்ச்சறேன்னு பூவு சொன்னா, நல்ல வேளை கோவிச்சுக்கிட்டு போகலை என்றார் சோலையம்மா. அவனுக்கும் அது நிம்மதிதான். அம்மா மகன் ரெண்டு பேருக்கும் இனிதான் சோதனை காலம் என்று தெரியலை. அன்று வகுப்புக்கு வந்த பூங்குழலியை பார்த்த நால்வரும் அவள் உம்மென்று இருக்கவும் பயந்து போனார்கள். என்னடி இவ பியூஸ் போன பல்பு மாதிரி இருக்கா? நம்ம செட்டில் முதல்ல கல்யாணமானவ இவ தான். இவகிட்ட அப்படி இப்படி எதையாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னா இவ இப்படி இருக்கிறா என்று தேன்மொழி சொல்ல, நான் அப்பவே சொன்னேன் இவ சரிப்பட்டு வரமாட்டான்னு, நீங்க தான் கேட்கல என்றாள் செல்வி. பிரதீபா பூங்குழலியை கொண்டு வந்து அவர்கள் அருகே இறக்கிவிட்டு 2 நிமிடம் பேசிவிட்டு சென்றதும் 4 பேரும் அவளை சுற்றி கொண்டு, யார் கூட சண்டை? உன் புருஷன் கூடவா மாமியார் கூடவா என்று கேட்க, எல்லார் கூடவும் தான் என்றாள். என்னடி ரொம்ப ஸ்பீடாக போற, நீ அவங்க வீட்டுக்கு போய் முழுசா இன்னும் 24 மணி நேரம் வரல, அதுக்குள்ள எல்லார் கூடவும் சண்டையா? அப்படி என்னடி சண்டை என்று செல்வி கேட்க, அவளுக்கு சட்டுன்னு கண் கலங்க, ஆத்தி என்னடி இவ கண்ணெல்லாம் கலங்குறா என்று அவளை தனியாக பிடித்து இழுத்து கொண்டு போய் யாரும் இல்லாத மரத்தடியில் வைத்து கேட்க என்று சொன்னவள் நேத்து அவள் கேட்டதை சொன்னாள். எனக்கும் அவருக்கும் 13 வருஷம் வித்தியாசமா. பிரதீபாவை அவருடைய ஃப்ரெண்டுக்கு கட்ட மாட்டாங்களாம், வயசு அதிகமா. ஆனால் என்னை மட்டும் எப்படி கல்யாணம் பண்ணினாங்க, நான் மட்டும் பாவம் இல்லையா என்று கேட்க, அவளை பார்க்க உண்மையில் பாவமாகத்தான் இருந்தது. ஆனாலும் யாரும் அதை வெளியே காட்டிக்கலை. அந்த 5 பேரில் வெகுளி பொத்தி பொத்தி வளர்க்கப்பட்டவள் பூங்குழலிதான். மற்றவர்களுக்கு அண்ணன் அக்கா இருந்தார்கள். அவர்களின் திருமண வாழ்க்கை, அதில் வரும் சலசலப்புகள் எல்லாம் தெரியும். இவளுக்கு அப்படிப்பட்ட அனுபவம் இல்லை. தமிழரசுக்கு 33 வயது என்பது கொஞ்சம் அதிர்ச்சிதான் என்றாலும் பெரிய விஷயம் இல்லை. அவருடைய ரெண்டு தம்பிகளுக்கு கல்யாணமாகி குழந்தைகள் இருக்கு என்று அனைவருக்குமே தெரியும். தெரியாமல் இருக்க அவர்கள் ஒன்றும் மறைக்கலையே. எனவே ஏண்டி பூவு, உன்னோட கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு தெரியும் தானே? திடீர்னு முடிவு பண்ணினது. இதில் மாப்பிள்ளையோட வயசை யாரும் மறைக்கலை. மறைச்சிருந்தா அவர் மேலேயும் அவங்க வீட்டார் மேலேயும் தப்புன்னு நாம் சொல்லலாம். உன் புருஷனுக்கு வயசே தெரியலடி. நீங்கள் 2 பேரும் ஒன்றா நின்னா ரொம்ப பொருத்தமாக இருந்தீங்க. அப்புறம் என்ன, வயசுன்றது பெரிய பெரிய விஷயமே இல்லை. அந்த காலத்தில் என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் 15 வருஷம் வயசு வித்தியாசம்.
இப்போ பாரு, எங்கள் அப்பா இன்னமும் அப்படியே இருக்கார், நான் சின்ன வயசில் பார்த்த மாதிரி. ஆனால் என் அம்மா வெயிட் போட்டு தலை நரைச்சு ரொம்ப கிளவி மாதிரி தெரியுது. ஆம்பளைக அப்படியே இருப்பாங்க, பொம்பளைக தாண்டி 100க்கு 90 பேர் கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்த பிறகு குண்டாயிடுவாங்க. மற்றவங்களை விட தேனு அக்கா அவள் புருஷன் தலை சொட்டைன்னு அவளை விட 8 வயசை மூத்தவரனும் கட்டிக்க மாட்டேன்னு 2 வருஷம் அழிச்சாட்டியம் பண்ணுச்சு. அப்புறம் அவங்க வீட்டில் மிரட்டி வற்புறுத்தி தான் கட்டி வச்சாங்க. மூஞ்சியை தூக்கிக்கிட்டு தான் புருஷன் வீட்டுக்கு போச்சு. ஒரு வருஷத்தில் புள்ள பிறந்துருச்சு, அவ்வளவுதான், குட்டியான மாதிரி ஆகிடுச்சு. அவர் கல்யாணமாகி 10 வருஷம் ஆச்சு, இன்னும் அப்படியே இருக்கார் மனுஷன். இப்போ இவ அக்கா புருஷனை மற்ற பொண்ணுங்க பார்த்தா பொசுங்குறா. எப்படி அவர் கையை பிடிச்சிக்கிட்டு என் புருஷன் தாண்டி அப்படிங்கிறாரு. அதனால் வயசு ஒரு விஷயமே இல்லை. ஏன் சுந்தர் அண்ணே சுமதியை விட 8 வருஷம் பெரியவர், அவளுக்கு அது பெரிய விஷயமா தெரியலை. ஏன் உனக்கும் அந்த 2 அரலூசும் சொல்லும் வர இப்படி வயசு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு கூட நீ நினைக்கலையே, அப்படித்தானே? அப்புறம் என்ன, பேசாமல் ஒழுங்கா புருஷன் கூட குடும்பம் நடத்துகிற வழியை பாருடி. நம்ம ஆட்களில் மாமனை கட்டிக்க மாட்டோம், ஒன்று விட்ட மாமனை கூட தாய் வழியில் கட்ட மாட்டோம். அதுவே ஒன்று விட்ட சித்தப்பனை கட்டிக்குவோம். செல்வி அக்காவை அவன் அம்மாவோட முறை பையன், அதாவது மாமா மகனுக்கு தானே கட்டினாங்க. அதைத்தான் நாம் நம்ம ஆளுக சொல்லுவாங்க, மச்சி இல்லாட்டி மச்சி வகுத்து பிள்ளைய கட்டுறதுன்னு சொல்கிறது. அதனால தான் பிரதிபாவை உன் புருஷனுக்கோ உங்கள் கொழுந்தனுக்கோ கட்டலை, இல்லைன்னா கட்டாயம் கட்டியிருப்பாக. நம்ம சனம் அசலாக இருந்தால் எல்லாத்தையும் தோண்டி துருவி பார்ப்பாக. சொந்தமுனா அண்ணன் சொந்தம்னா கண்ணை மூடிக்கிட்டு வாயை கட்டிக்கிட்டு கட்டி கொடுத்துருவாங்க. ஏன் தெரியாத தேவதையை விட தெரிஞ்ச பிசாசு எவ்வளவோ பரவாயில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. ஏதோ நியாயம் கேட்குறேன்னு அந்த வானரம் ரெண்டும் உன்னை குழப்பி விட்டுருச்சுங்க. இதுக்கு போய் இவ முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காளாம், போடி என்று முதுகில் 2 சாத்து சாத்த, என்னை சமாதானப்படுத்த எதுவும் நீங்கள் சொல்லலையேடி என்று அவள் திரும்ப கேட்க, அடிங்கொய்யாளே, ஏண்டி நம்ம குடும்பங்களில் இருக்கிறவங்களை தானே எடுத்துக்காட்டாக சொன்னோம், உனக்கும் அதெல்லாம் தெரியும் தானே, திடீர்னு அவங்களோட உன்னை கம்பேர் பண்ண சொன்னதும் நாம் அப்படி என்ன மட்டமாக போயிட்டோமா அப்படின்னு உனக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சுடி என்று அவளுக்கு புரியும்படி கவிப்பிரியா சொல்லவும், ஆமாடி, முதல்ல அதை கேட்டதும் அழுகதான் வந்தது. மாமியார் மேலே அவ்வளவு கோபம் வந்துச்சு. என் வீட்டு ஆட்கள் கிட்ட மறைச்சிட்டாங்களே என்ற கோபமும் வந்தது என்றாள். சரி சரி என்று மணி அடித்ததும் வகுப்புக்கு போய்விட்டார்கள். அன்று மாலை பிரதிபா கூட வீட்டுக்கு வந்தவளிடம், ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்பு, உனக்கு ஸ்கூட்டி வாங்க போகணும் என்றான். அதை கேட்டதும் அவளுக்கு சந்தோஷம்தான். அவள் வீட்டில் எவ்வளவு பெரிய நகை கேட்டாலும் ஒரு நிமிடம் யோசிக்காம வாங்கி கொடுக்கும் மனோவும் சின்ன தம்பியும் இவளுக்கு வண்டி மட்டும் வாங்கி தரமாட்டேன்னுட்டாங்க. காரணம் பயம்தான். சின்ன பொண்ணு கவனம் இல்லாமல் போய் விபத்து நடந்து விடுமோ என்ற பயம்தான். இவள்தான் மாமா அத்தை இல்லாத நேரம் அவருடைய டிவிஎஸ் எக்ஸல்ல எடுத்து ஓட்டி பழகினாள். இப்போது அவளுக்கென்று ஒரு ஸ்கூட்டி சொந்தமாக. சூப்பர்ல என்று குஷியாக ஓடிப்போய் குளித்துவிட்டு வந்து சுடிதாரை மாட்டிக்கொண்டு கிளம்பினாள். இந்தா இதை சாப்பிட்டுட்டு வா என்று கேக்கும் சமோசாவும் இருந்த பொட்டலத்தை கொடுத்தான். உங்களுக்கு என்று அவள் கேட்க ஒரு நிமிடம் அவளை உற்று பார்த்தவன் போய்விட்டான். இப்ப நான் என்ன பதில் சொல்ல முடியாத கேள்வியவா கேட்டுட்டேன் என்றவள் வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு மாமியார் கொடுத்த டீயையும் குடித்துவிட்டு கிளம்பினாள். அவனுடன் வண்டியில் ஏறியதும் ரெண்டு பக்கமும் கால் போட்டு அமர்ந்தவள் வண்டி சற்று தொலைவு சென்றதும் அவன் கழுத்தை சுற்றி கையை போட்டுக்கொள்ள ஒரு நிமிடம் அவன் அப்படியே விண்ணில் பறந்தான். எதிரே வந்த யாரோ சிரித்துவிட்டு போக பட்டென்று வண்டியை நிறுத்தியவன் கீழே இறங்குடி என்றான். அவள் முடியாது என்று அலிச்சாட்டியமாக இருக்க பல்லை கடித்தவன் வண்டியில ஏறி, இனியும் ஒட்டி வந்த யோசிக்காம வண்டியை புளிய மரத்தில் மோதிட்டு போயிருவேண்டி என்றான் இறுகிய குரலில். அவ்வளவுதான், சட்டென தள்ளி உட்கார்ந்தாள். அவனும் வண்டியை கிளப்பி கொண்டு சென்றவன் காரைக்குடியிலேயே மிகப்பெரிய பைக் ஷோரூமிற்கு கூட்டி போனான். அங்கே அவனை கண்டதும் பயங்கர மரியாதை. அவன் வந்ததை மேனேஜர் மூலம் கேள்விப்பட்ட ஓனர் அடுத்த அரை மணி நேரத்தில் வந்துவிட்டார். ஏகப்பட்ட மாடல் வெரைட்டியா இருந்தது, உனக்கு பிடித்ததை எடுத்துக்க என்றான். அவளும் டிஸ்பிளேவில் நின்ன வண்டிகளை சுற்றி சுற்றி வந்தாள். அவற்றை போட்டோ எடுத்து தோழிகளுக்கு அனுப்பினாள். மறந்தும் மாமாவுக்கு அனுப்பலை. அவன் முதலாளி கூட பேசினாலும் இவ என்ன பண்றா என்றுதான் பார்த்து கொண்டிருந்தான். கவிப்பிரியா சுமதி இருவரிடம் மட்டும்தான் ஃபோன் இருக்கு. அவர்களிடம் கேட்க எங்களுக்கு என்னடி தெரியும், உன் வீட்டுக்காரரை கேளு என்றார்கள். மாறனுக்கு ஃபோன் பண்ணி கேட்க ஆசைதான், ஆனால் வீட்டில் போட்டு கொடுத்துருவான். எனவே எதை செலக்ட் பண்ணுறது என்று தெரியாமல் அவள் விழித்தபடி அவனையே பார்க்க, உங்கள் வீட்டுக்காரம்மா பார்க்குறாப்புல போங்க என்று சிரித்தபடி போனார் முதலாளி. என்ன செலக்ட் பண்ணிட்டியா என்றவன் கேட்க, தெரியல என்றாள். என்ன தெரியலையா என்று அவன் புரியாமல் பார்க்க, எதை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரியலை, பார்க்க எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் நல்லா ஓடுமா மைலேஜ் கொடுக்குமா அதெல்லாம் தெரியாதே என்றாள் உதட்டை பிதுக்கி சிறு பிள்ளை போல். அந்த நேரத்திலும் அவன் பார்வை ஒரு நிமிடம் அவள் உதட்டில்தான். அது சரி, நீ நேற்று ட்ரெஸ் செலக்ட் பண்ண முழிச்சதை பார்த்த பிறகும் வண்டி செலக்ட் பண்ண சொன்னேன் பாரு, என்ன சொல்லணும், என்ன கலர் வேணும் என்று கேட்க, லைட் ப்ளூ அண்ட் ஒயிட் என்றாள். அவன் செலக்ட் பண்ணின வண்டியில் அந்த கலர் இருக்கா என்று கேட்க, வர ஒரு வாரம் ஆகும் சார் என்றார்கள். சரி, வந்ததும் சொல்லுங்க என்றவன் அவளை அழைத்து கொண்டு வேறு ஹோட்டலுக்கு போய் அவளுக்கு பிடித்த வேற சில உணவுகள் வாங்கி கொடுத்து சாப்பிட்டு விட்டு வந்தார்கள். போகும்போது கூட அவனுக்கு பெருசாக ஒன்றும் தெரியலை. இப்போ இரவு நேரம், ஜில்லுன்னு காத்து மோத அவள் வைத்திருந்த ஜாதி மல்லி பூவின் வாசனை ஆளை கிறக்கியது. மெல்லத்தான் வண்டி ஓடியது. பேச்சு இல்லை இருவரிடமும். அவள் வேடிக்கை பார்த்தபடி வந்தாள். போகும்போது இருந்ததை விட இப்போது அவள் பக்கம் நன்றாக சாய்ந்து அமர்ந்திருந்தான். அவள் அதையெல்லாம் கவனிக்கலை. வீட்டிற்கு வந்ததும் நாங்கள் சாப்பிட்டுட்டோம் அத்தை என்றவள் அப்போதுதான் தன் தவறை உணர்ந்தாள். தாங்கள் மட்டும் சாப்பிட்டு விட்டு வீட்டில் இருக்கும் மாமியாருக்கு எதுவும் வாங்கலையே, வாங்காமல் வந்துவிட்டோமே என்று. சாரி அத்தை, மறந்துட்டேன், அவங்களும் மறந்துட்டாங்க, உங்களுக்கு எதுவும் வாங்கலையே என்று அவள் கைகளை பிசைய சிரித்த சோலையம்மா, நான் கடை சாப்பாடு சாப்பிட்றத விட்டு ரொம்ப நாளாச்சுமா, அதுதான் பெரியவன் வாங்கலை என்றார். ஓ அப்படியா, நல்ல வேளை, நான் தப்பு பண்ணிட்டேனோன்னு பயந்து போனேன் என்றாள். அம்மா அவ பேசுறதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படாத, இவ ஒரு நேரம் இப்படித்தான் நல்லா பேசுவா, அப்புறம் முனைச்சிக்கிட்டு போய் குப்புற படுத்துக்கிட்டு அழுவா. மருமக மருமக தான், அவ குணத்தை காட்டத்தான் செய்வா. நாளைக்கு காலையில் 4:30 மணிக்கு பாலை காய்ச்சிரும், எல்லா சாமானும் வாங்கியாந்துட்டேன் என்றான். சரிப்பா, பூவு பாலை காய்ச்சிட்டு முதல்ல சக்கரை பொங்கல் வையி, சரியா? சமைக்க தெரியும்னு உன் அத்தை சொல்லுச்சே. ஆமாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன் என்றாள். ம் சரி, நேரத்தோட போய் தூங்குங்க என்றார்.